வணக்கம் மக்களே, welcome back to our channel Sathya Dinesh. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னா மகா சிவராத்திரி. ஈவினிங் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வாசலெல்லாம் கழுவி விட்டு கோலம் போட்டிருந்தேன். நம்ம குட்டீஸும் அவங்களோட ஸ்டைலில் ஒரு ரெண்டு பேரும் ரெண்டு கோலம் போட்டிருக்காங்க. எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க பாருங்கள். பப்பு பப்பு, இது இது என்னம்மா கோலம்?
பூச்சாண்டி கோலம்.
லட்டு, இது என்னம்மா கோலம்?
சிவாகரம்.
உங்கள் ஹேர் ஸ்டைல் சூப்பராக இருக்கு. ஏ? சும்மா நாள்லையே நம்ம சிவன் கோலம் போடுவோம். இன்றைக்கி சொல்லவா வேணும்? அதனால் இன்றைக்கி மகா சிவராத்திரியை முன்னிட்டு சாமி ரூமில் மட்டும் இந்த சிவன் கோலம் போட்டாச்சு. போட்டுட்டு குட்டியாக ஒரு பூஜையும் போட்டாச்சுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குட்டீஸ் எல்லாம் நம்ம தூங்க வச்சுட்டு தான் கோயிலுக்கு போகிறதா பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா அவங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டு அவ்வளோ நேரம் வச்சுருக்க முடியாது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு அந்த 2 கால பூஜை வந்து நம்ம வீட்லேயே நம்ம கிட்ட இருக்க சிவலிங்கத்தை வச்சு நான் பூஜை பண்ணிட்டேன். அவ்வளோதான், அதோட முடிஞ்சது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக முடித்து எடுத்து வச்சாச்சு. அவங்க எப்போ தூங்குவாங்கன்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். யார் யார் வீட்டில் இந்த மாதிரி குட்டி பசங்க இருக்கிறப்ப நம்ம அம்மா வந்து, அதாவது நம்ம ரெடி ஆகிட்டோம் அப்படின்னா, அதாவது ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டுட்டோம் அப்படின்னாலே நீ எங்கே போகிறம்மா, வெளியே போறியா அப்படின்னு கொஸ்டின் கேட்குற குட்டீஸ் இருக்காங்கன்ட்டு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா என்னோடய பையனும் அப்படி தான் கேட்டான். இதுக்கும் நான் ரொம்ப கிராண்டாலாம் ரெடி ஆகலைங்க. சிம்பிளாக ஒரு சுடிதார் போட்டு ஒரு ஷால் தான் எடுத்து போட்டேன். அதுக்கே அவன் இருந்துட்டு நீ சாரீ கட்டிட்டு எங்கம்மா போகிற அப்படின்ட்டான். டைம் பார்த்திங்கன்னா இங்கேயே 10:30 ஆகிடுச்சு. சரி, மூணாம் கால பூஜைக்காவது கிளம்பலாம் அப்படின்ட்டு நான், நம்ம புஜ்ஜி, அப்புறம் என்னோடய நாத்தனார், நாங்கள் 3 பேர் மட்டும் கிளம்பிட்டோம். ஆனால் அவர் எப்படின்னா எங்களை ட்ராப் பண்ணிடுவாராம், மறுபடியும் மார்னிங் வேணால் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு விட்டுட்டு கிளம்பிட்டாரு. அவருக்கு வந்து பொறுமை இல்லையா, காலையில் காலேஜ் போகணும் அப்படின்னுட்டு விட்டுட்டு போயிட்டாரு. சரி, உள்ளே இவ்வளோ தூரம் வந்துட்டோம், வந்து ஒரு விளக்காவது போட்டுட்டு போடா அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போயிருந்தோம். பார்க்கவே சூப்பராக இருந்ததுங்க. அழகாக லைட் செட்டிங்ஸ் எல்லாம் போட்டு, அது மட்டும் இல்லாமல் சனி பிரதோஷத்தில் வந்து செம்ம கூட்டம். சாமியை நின்று பார்க்குறதுக்குள்ளாரையே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இந்த மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காகவே இப்போ இங்கே எல்இடி வச்சுட்டாங்களாட்டிருக்கு. நல்லா ரோட்லையே வச்சுருந்தாங்க. உள்ளே பார்த்தா ஃபுல்லாக கூட்டமாக இருந்தது. நாங்கள் போகும்போது அங்கே கோயில்கிட்ட போகும்போது கரெக்டாக ஒரு 11 o'clock அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அடுத்த மூணாம் கால பூஜைக்கு வரவங்கெல்லாம் வந்துட்டாங்க. வழக்கம் போல் 5 தீபத்தை ஏற்றிட்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்ட்டு ஆரம்பிச்சிட்டோங்க. உள்ளே இருக்க கூட்டத்தை நான் கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது வந்து ஒரு வழியாக உள்ளே போயிட்டோம். அதாவது ரெண்டாம் கால பூஜை முடிஞ்சு அலங்காரம் பண்ணி சாமி தரிசனத்துக்காக வச்சுருந்தாங்க.
நம்ம வந்து லைனில் நின்று சாமி கும்பிட்டு வந்துடலாம். அப்புறம் அபிஷேக பொருளெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிருந்தோம் இல்லைங்களா, அதெல்லாமே கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு உள்ளே போயிட்டு இந்த குட்டி கிளிப் ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். இதை பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஃபுல் கூட்டம். அப்புறம் கடைசியில் உள்ளே உட்காரலாம் இடம் இல்லாதனால சரி வாங்க வெளியே தான் சிவன் தெரிகிறாரே, ரோட்லேயே நம்ம உட்காந்துடலாம் அப்படின்ட்டு ரோடுக்கு வந்துட்டோம். அப்புறம் கண் குளிர சாமிக்கு வந்து அபிஷேகம் ஆரம்பித்தாங்க, பார்த்தாச்சு. வாங்க நீங்களும் பாருங்கள். இது வந்து மூன்றாம் கால அபிஷேகங்க. இங்கே சிவனுக்கு வந்து அபிஷேகம் நடக்கும்போதே இவருடைய பின்னாடி பக்கம் இருக்கக்கூடிய லிங்கோத்பவருக்குமே அபிஷேகம் நடந்தது. ஆனால் அந்த கிளிப்பை வந்து நாங்களும் பார்க்கவே இல்லை. எங்களுக்கு இது மட்டும்தான் வெளியே டிஸ்பிளே ஆச்சு. உள்ளே இருந்திருந்தால் பார்த்துருக்கலாம். உள்ளே பின்னாடி பார்த்திங்கன்னா கோயில் வந்து கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும், சுற்றிட்டு வர அளவு தான் இருக்கும். அந்த இடத்துல உட்காந்து பார்க்குறதெல்லாம் கஷ்டம். அவ்வளோ அடிச்சு
வல்லசுரராய் முனிவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்து எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் ஓங்காரமாய் நின்ற மெய் ஆக்கம் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் உன் தொழும்பின் நாற்றத்தின் செய்யாய் செய்யாய் நனியாகி மாற்ற மனம் கழிய நின்ற மறைந்திடம் கூடிய மாயை இருளை மரம் பாவம் என்னும் நலம் கென்ற கட்டி புறம் தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கும் மரம் சோறும் குடிலை புலனைந்தும் வஞ்சனை செய்ய கலந்த அன்பாகிக் கசிந்து உருகும் நலம்தான் இல்லாத சரி ஏற்க நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி மீன்கலங்கள் காண்க ஆதியன் நடுவாகி அல்லானே இத்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டு உணவார் தம் கருத்தின்.
கல்லாளின் நீலம் கரந்து தோன்றும் நாக்கே தன்னடியார் அருள் புரிந்த தகவு தோன்றும் சதுர்முகனை தடையறிந்த தன்மை தோன்றும் மின்னணைய நுண்ணிடையாள் பாகம் தோன்றும் வேளத்தின் உரு விரும்பிய போத்தல் தோன்றும் துன்னிய செஞ்சடை மேலோர் புனலும் பாகும் செல்வமே சிவபெருமானே. கண்ட காட்சியடியே செல்வமே சிவபெருமானே. இரவிலே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்களையும் கருதுவது நீயே. பாசவிரருக்கும் பழம்பொருள் தன்னை பத்து மாரடியே கருளி பூசனை உகந்து சிந்தையில் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே. சுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே.
இப்போ கடைசியாக வந்து விபூதி அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பயும் போல் அவரும் தீர்த்தம் போட கிளம்பி வந்துட்டார். பரவாயில்லைங்க, உள்ளேருந்து இவ்வளோ தூரம் வெளியே ரோடு வரைக்கும் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்காரு. அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவர் போட்டுட்டு கிளம்பிட்டார். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. பட் இவ்வளோ குளிரும் அப்படிங்கிறது வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நல்ல வேளை நான் ஸ்கார்ஃப் மட்டுமாவது எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஏன்னா கோயிலில் ஒரு ஓரமாக உள்ளே உட்காந்துக்கலாம் தெரிவிக்காது அப்படின்ட்டு தான் நான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா இவ்வளோ கூட்டம் இருந்ததா, அதனால் சரின்ட்டு வெளியவே உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். முடிஞ்ச அளவு அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்து பார்த்துட்டு இருந்தோங்க. இந்த மூணாவது கால பூஜை, அபிஷேகம், ஆராதனை அதெல்லாம் சூப்பராக போச்சுங்க. அப்புறமா இந்த நாலாவது காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்சம் கேப்பில் என்ன நடந்ததுன்னு ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணிட்டாங்க. திரை எடுத்துகிட்டு தீபாராதனை காட்டுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வாங்க எல்லோரும் சாமி கும்பிடலாம்.
அரோகரா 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 அரோகரா. அரோகரா அரோகரா.
அரோகரா அரோகரா.
கண் குளிர தீபாராதனையை பார்த்துட்டு சரி உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வந்துட்டோங்க. இது பார்த்திங்கன்னா நந்தி, அதாவது முந்தின நாள் பிரதோஷம் இல்லைங்களா, அதுக்காக நந்தி மேலே உற்சவர் சிலை வச்சுருந்தாங்க. அந்த இது இன்னும் அப்படியே இருந்தது. அப்புறம் உள்ளே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கூட்டம் வந்து அப்போ கம்மியாயிடுச்சு. ஏன்னா அபிஷேகம் பார்த்துட்டு தீபாராதனை இது எல்லாமே பார்த்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பயுமே வந்து லேடிஸ் எல்லாம் தனியாக போகாதீங்க, ஒரு 4-5 பேர் அந்த மாதிரி ஒன்றா சேர்ந்து போங்க, இல்லைன்னா கோயிலே வெயிட் பண்ணுங்கள், அடுத்த கால பூஜையும் பார்த்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா இப்போ வந்து அவ்வளோ ஒரு சேஃபாக இருக்குது இல்லைங்களா, அதனால நம்ம தனியாக தைரியமாக எங்கே வேணாலும் போகலாம், எந்த டைமில் வேணாலும் போகலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கோம். அதனால் அவங்க வந்து போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்களும் சரி தம்பிக்கு தான் எழுந்து அத்தை இதை ஃபோன் பண்ணாங்க அப்படின்னா நம்ம கிளம்பலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணோம். பட் அவங்க நல்லா தூங்கிட்டாங்க, யாரும் எதுவும் கேட்கல. அதனால் சரி நம்ம கோயில்லையே வெயிட் பண்ணலாம். உள்ளேயும் காலி ஆயிடுச்சு, குளிருமே இப்போ தெரியலை. கரெக்டாக உள்ள கோயிலுக்குள்ளே கால் எடுத்து வைக்கும்போது ஒரு
கதகதப்பாக இருந்ததுங்க, அப்படியே ஆப்போசிட்டாக இருந்தது. சரி உள்ளேயும் ஃப்ரீயாக இருக்குது, கம்முன்னு இங்கேயே உட்காந்து செட்டில் ஆயிடலாம் அப்படின்ட்டு உள்ளே போயிட்டு சாமி தரிசனம் பார்த்துட்டு விபூதி குங்குமம் எலுமிச்சைப்பழம் அதெல்லாம் கொடுத்தாங்க. வாங்கிட்டு சாமியை நல்லா பக்கத்தில் நின்று பார்த்துட்டு வந்துட்டோங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
முன்னாடி பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி வந்து நம்ம மோஸ்ட்லி அம்மா வீட்டில் இருக்கிறதுனால வந்து அங்கே பவானி கூடுதுறை காசி விஸ்வநாதர் கோயில் பக்கத்துலேயே இருக்க சின்ன கோயில் சொல்லுவாங்க. என்னோடய வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கோயிலெல்லாம் நான் வந்து பிரதோஷம் அந்த மாதிரி விசேஷ நாளில் வந்து வீடியோ எடுத்து காட்டியிருப்பேன். அங்கே தான் போவேன். பட்டு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இதுதான் எனக்கு வந்து இங்கே ஃபஸ்ட் டைம், இந்த ஊரில் நான் ஃபஸ்ட் டைம் மகா சிவராத்திரி வந்து இந்த இயர் தான் பார்த்துருக்கேன். சரி கூட ஒருத்தங்க இருந்தாங்க, அதனால் அப்படியே பார்த்துக்க வேண்டியது தான், இதுதான் கிடைச்ச டைம் அப்படின்ட்டு இவரை பார்க்கறதுக்காக தாங்க இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்த்துருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து லிங்கோத்பவ அபிஷேகம், அதாவது சாமிக்கு பின்னாடி சைடு இருக்கவருக்காக பண்ண ஸ்பெஷல் அபிஷேகம். சேம் டைம் 2 பேருக்குமே நடந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் பின்னாடி நடந்தது வந்து எங்களால் பார்க்க முடியல. இப்போ வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த சந்து வந்து எவ்வளோ குட்டியாக இருக்குன்ட்டு. ஜஸ்ட்டு சுற்றிட்டு மட்டும்தான் வர முடியும். அங்கே வந்து எல்லோரும் உட்காந்து பார்க்குறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
பரவாயில்ல, நம்ம இவ்வளோ தூரம் வந்ததே நம்ம பண்ண புண்ணியம் அப்படின்ட்டு நினச்சிட்டு சாமி மட்டும் கும்பிட்டு அப்புறமா வெளியே வந்துட்டோம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஒன்று சொல்லணுன்னா, ஒரு டைம் வந்து அதாவது நம்ம லட்டு குட்டி மட்டும்தான், பப்பு குட்டி வந்து இல்லை. அவருக்கே பார்த்திங்கன்னா 10 months அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து கூடுதுறையில் வந்து எனக்கு மகா சிவராத்திரி அன்றைக்கி நானும் என்னோடய நாத்தனாரும் தான் போயிருந்தோம். அப்போ வந்து எங்களுக்கு ஒரு ருத்ராட்சை கொடுத்தாங்க. ரொம்பவே ஸ்பெஷலுங்க. அப்போ போயிட்டு வந்தது. அதுக்கப்புறம் போனால் ஒரு ஒரு காலை பூஜை மட்டும் பார்த்துட்டு நாங்கள் வந்துடுவோம். அந்த ருத்ராட்சை வந்து நாங்கள் வீட்டில் வச்சு சரி சாமி ஃபோட்டோக்கிட்டேயே இருக்கட்டும் அப்படின்ட்டு வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ வந்து எங்களுக்கு அந்த ருத்ராட்சை வந்து ஒரு பிரசாதமாக கிடைச்சது. இவங்க தான் நம்மளுடைய மங்களாம்பிகை அம்மா. இவங்களையும் கும்பிட்டு இப்போ பார்த்திங்கன்னா கோயில் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பார்த்திங்களா. சரி சுற்றிட்டு வந்து நம்மளும் உள்ளேயே உக்காந்துக்கலாம், ஏன்னா வெளியே வந்து ரொம்ப குளிருங்க, அதனால் உள்ளேயே உட்காந்துடலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். இங்கே வந்து நிறைய உற்சவ மூர்த்திகள் வச்சுருந்தாங்க. எங்கே எப்போ பார்த்தாலும் இவரை பார்த்தா மட்டும் உள்ளுக்குள்ளே அப்படியே பல்ப் எரியும் பார்த்தீங்களா, அந்த பட்டாம்பூச்சியெல்லாம் பறக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஹாப்பி வந்துடும். அந்த மாதிரி பார்த்துட்டு வெளியே வந்து காஃபி கொடுக்குறேன் டீ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நார்மலாக பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவ்வளோ பால் ஊற்றி சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க, எவ்வளோ பேர் குழந்தைங்கள்லாம் பால் இல்லாமல் இருக்காங்க அப்படின்ட்டு. பட் அவங்க வந்து அந்த பால் எதையுமே வேஸ்ட் பண்ணலைங்க. பிடிச்சி இந்த மாதிரி காஃபி டீ அந்த மாதிரி, அப்புறம் வெறும் பாலில் வந்து சாமிக்கு கொடுக்குற அந்த கரும்பு சக்கை சாரி சாறு இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து கலந்து சூடு பண்ணி நமக்கே கொடுத்துட்டாங்க. அந்த டைமில் வந்து சரி எல்லாம் கண் முழிச்சு உக்காந்துருக்கோம், குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து மோஸ்ட்லி எதையுமே வேஸ்ட் பண்ணலை. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ 4 மணி ஆயிடுச்சு. அடுத்து 4ஆம் கால பூஜைக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சாமிக்கு இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்த அந்த அலங்காரத்தை வந்து கலைச்சிட்டு இந்த மாதிரி பூ அது எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து இன்னொரு ஐயர் வந்து சங்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சங்கில் வந்து பால் ஊற்றி எல்லாருமே அதை தொட்டுக்கோங்க, சாமிக்கு அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்ட்டு அவர் வந்துட்டு இருந்தார். சும்மா ஒரு கிளிப் எடுப்போமே அப்படின்ட்டு தாங்க எடுத்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து 4:10. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி, ஏன்னா அங்கே வந்து ஒன்றுமே இல்லை, அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டோம். வெளியவும் எந்திரிச்சு போக முடியலை. எல்லாருமே இப்படி உட்காந்ததுனால அப்படியே லைட்டாக கண் வந்து அசர ஆரம்பிச்சிருச்சு. சரி நாம் தான் தூங்குவோமாட்டிருக்கு அப்படின்ட்டு சும்மா ஒரு கிளிப் மட்டும் எடுக்கலாம் அப்படின்ட்டு இப்படி சுற்றி எடுத்தால் இதில் அவ்வளவு பேர் தூங்கிட்டு இருக்காங்க. என்னோடைய ஃபேஸையுமே நான் வந்து இதில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போட்டிருப்பேன். அப்படியே கண் இழுக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஃபஸ்ட்டு அப்படியே நார்மலாக இருந்தது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கண் சொக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா அமைதியாக ஒரே இடத்துல ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கோம் நாங்கள். 11 மணி இருக்கும்னு நினைக்கிறேன் நாங்கள் கோயிலுக்குள்ளே போகும்போது. அப்போ இருந்து இதுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கிறோம்.
வேறு எதுவுமே அங்கே இல்லை, அமைதியாக இருந்தது. கொஞ்ச நேரம் மெடிடேஷன் எல்லாம் பண்ணோம். அதுவும் இது வந்து பிரம்ம முகூர்த்தம் இல்லைங்களா, அதனால் நல்லாவே தூக்கம் வருங்க. வீட்டில் இருக்கும்போதெல்லாம் நினைப்போம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு சாமி கும்பிடணும் அப்படின்ட்டு. பட் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தான் நம்ம வந்து இவ்வளோ தூங்குறோம் அப்படிங்கிறதே எனக்கு தெரிஞ்சிருந்தது. இது வந்து யாரையுமே இப்படி தூங்குறாங்க அப்படின்னு கிண்டல் பண்ணுறதுக்காக எடுக்க கிடையாது. ஏன்னா எனக்குமே தூக்கம் வந்துச்சு, நானும் தூங்கி தான் விழுந்துட்டு இருந்தேன். இப்போ வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் இப்படி ஒரு ஒரு டிசைனில் தூங்குறத பார்த்தோன்னே கொஞ்சம் சிரித்து சிரித்து அந்த தூக்கம் எல்லாமே எனக்கு இருந்த தூக்கம் போயிடுச்சுங்க, தெளிவாயிடுச்சு.
ஆகமம் ஆகி நின்ற புராணம் தன்னை முன்னை வெளி முழுதும் ஓய உரைப்பஞ்சான் கண்ணுதலாம் கண்கருணை என்னும் டீ சாப்பிட்றவங்க வெளியே அது கொடி கம்பெனி டீ இருக்குது, சூடா இருக்குது. போய் டீ சாப்பிடணும், சாப்பிடுங்க வரிசையா போய். தாரமாய் நின்ற ஐயா விமலா வினைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆண்டவென்ற முன்னியனே வெய்யாய் பணியாகிய மானா விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதே நின்ற பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழி மேவிய பெம்மான் இவனன்றே. கடை முயங்கு புனல அனலன் எரி வீசி சதுர்வெய்த உடை முயங்கும் மரவோடு ஒளி தந்து எனது உளம் கவர் கள்வன் கடல் முயங்கு கழை சூழ் குளிர் காணல் அப்பன் சுரகண்ணம் கணைமுயங்கு பிரம்மாபுரம் மானிவனன்றே. வியரிலங்கு வரிசற்றி எனது உளங்கவர் கள்வன் துயரிலங்கும் உலகிற் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயரிலங்கு பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. தானுதல் செய்திரை தானிய மாலொடு தண்டாமரையானும் முதல் செய்தொழில் இருந்தான் எனது உள்ளம் கவர் கள்வன் வானுதல் செய் மகளிர் முதலாகிய வையத்தவர் ஏத்த பேணுதல் செய் பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. புத்தரொடு பொறியியல் சமணம் புறங்கூற நெறி நில்லா ஒத்த சொல்ல உலகம் பரிதேர்ந்த எனது உள்ளம் கவர் கள்வன்
மத்த யானை மறுகவ்வு கோத்ததோர் மாயம் இதுவென்ன புத்த கோலும் பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. அருநெறிய மறை வல்ல மொழியகம் பொய்கி அலர்மேய பெருநேரிய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை.
அபிஷேகம் முடிஞ்சோடனே சரி வெளியே வந்து நின்று பார்க்கலாம் அப்படின்ட்டு வெளியே வந்துட்டோங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட்டு ஒரு 5:30 அந்த மாதிரி டைம் ஆயிடுச்சு. ஏன்னா அங்கேருந்து வந்து அப்புறம் நம்ம லட்டுவையும் ஸ்கூலுக்கு அனுப்பணும் இல்லைங்களா? அதனால் சரி இவ்வளோ நேரம் இருந்து சாமியை பார்த்தாச்சு அப்படின்ட்டு வெளியே வந்துட்டோம். சாமிக்கு வந்து இப்போ அலங்காரமுமே பண்ணிவிட்டு அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக இதை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இதுக்கு வந்து அவருடைய அனுமதி வேணுங்க. அவருடைய அனுமதி இல்லாமல் இது எதுவுமே சாத்தியம் கிடையாது. நீ வந்து கும்பிடணும் அப்படிங்கிறது விதி இருந்தால் மட்டும்தான் நம்ம அவர்கிட்ட போய் கும்பிட முடியுங்க. அதான் எப்பயுமே என் மனசுக்குள்ளே இருக்கும், அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நற்றுணையாவது நமச்சிவாயமே அப்படின்ட்டு. கண்டிப்பாக அவருடைய அனுமதி வேணுங்க. அதனால தான் நான் சொன்னேன் அப்படி. எனக்கு எப்பயும் அப்படி தான் தோணும்.
அரோகரா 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 அரோகரா
தாங்க இந்த வீடியோ இதோட முடிய போகுது. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. அது மட்டும் இல்லாமல் அதனால் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் இன்றைக்கி என்னுடைய favourite clip. Okay, thank you.
Okay, bye.
Bye.